அடுத்ததாக நமது சந்திப்புல வந்து நம்ம எம் மாரிமுத்து அவர்களை சந்திக்க போறோம். ஜிமார்ட் ஆன்லைன் இன்சூரன்ஸ் உடைய தலைமை செயல்முறை அதிகாரி. இன்று இங்கு நடக்கக்கூடிய நிகழ்ச்சியில வந்து ஒரு ஸ்கீமை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அது குறித்து அவரோட பேச போறோம். திரு மாரிமுத்து அவர்கள், வணக்கம்.
வணக்கம்.
ஒட்டு மொத்தமா இந்திய முஸ்லிம்களை ஒன்று சேர்ந்திருக்கிறாங்க. மிக முக்கியமா ஒரு இன்சூரன்ஸ் வந்து இன்சூரன்ஸ் கார்டு ஒன்று, ஸ்கீம் ஒன்று வந்து அறிமுகப்படுத்துறாங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. என்ன கார்டு அது, அதனால என்ன பலன் இருக்கு, எதற்கு இந்த கார்டு உருவாக்கப்பட்டிருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ரொம்ப நன்றி. இந்த ஃபர்ஸ்ட் டைம் நம்ம இந்தியன் முஸ்லீம் உஸ்தாத் அண்ட் உலாமாக்கு, உஸ்தாத் அண்ட் உலாமா, இங்கே நிறையா சூறாவெலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா சூறா இங்கே Malaysia வில் இருக்கிறது ரன் பண்ணுறதெல்லாம் நம்ம இந்தியன் முஸ்லீம் உஸ்தாத் உலாமா ஃப்ரம் இந்தியா, இந்தியாவிலேருந்து வந்து இங்கே செய்கிறாங்க.
உஸ்தாஸ் அண்ட் உலாமா. ம் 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 இங்க வந்து செய்யறாங்க.
ஸோ இந்த ப்ரோக்ராம் வந்து நம்ம டத்தோ வீரா ஷாஹுல் அமீர் வந்து இவங்களுக்கு ஒரு என்னாச்சும் ஒரு நல்லது செய்யணும் சொல்லிட்டு ஒரு ரொம்ப நாளாக பேசிட்டு இருக்க மாதிரி நம்ம வந்து ஒரு ப்ரொப்போஸ் பண்ணோம்.
ம்
இவங்களுக்கு எதுனா ஒரு இன்சூரன்ஸ் கொடுப்போமே, இன்சூரன்ஸ் கொடுப்போம்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் செஞ்சோம்.
இன்சூரன்ஸ். ம் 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 என்ன பேர்ல வச்சிருக்கீங்க இந்த இன்சூரன்ஸ்?
அந்த பேர் வந்து இப்போ என்ன வச்சுருக்காங்க, ஹால் இமாயான்னு சொல்லிட்டு ஒரு வச்சிருக்காங்க. அந்த இமாயானா ஹால் இமாயா மீனிங் என்னன்னா ப்ரொடெக்ஷன் இன் அரபிக், பாதுகாப்பு.
ம் பாதுகாப்பு. ம்
அரபிக் வார்த்தையில வந்து ஒரு பாதுகாப்புன்னு சொல்லி செஞ்சிருக்காங்க.
ம் ம்
ஸோ இதில் வந்து மூணு விதமான பெனிஃபிட் நம்ம கொடுக்குறோம் உஸ்தாதுக்கு.
ஆ ஆ ம் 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 ம்
202 உஸ்தாத் இருக்காங்க, இந்த ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அவங்க 202 பேர்த்துக்கு வந்து நம்ம வந்து கிளினிக் போனாங்கன்னா கிளினிக்ல ஒரு கவரேஜ் கொடுத்துருக்கோம்.
ம் ம் ம்
ஒரு வருஷத்துக்கு 12 விட்டி அவங்க விசிட் பண்ணலாம். 12 விட்டி 12 முறை போகலாம்.
12 முறை போகலாம். ம்
அப்புறம் ரெண்டாவது வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாங்கன்னா அதுக்கு ஒரு நம்ம ஒரு 15,000 வெள்ளி ஒரு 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 இண்டிவிஜுவல் 202 பேர் ஒரு ஒரு ஆளுக்கு 15,000 வெள்ளிக்கு கிளைம் பண்ணலாம்.
ம் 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 15,000 வெள்ளி கிளைம் பண்ணலாம்.
ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் செய்யலாம்.
ம் ம்
மூணாவது வந்து அவங்க இறப்பு, ஆக்சிடென்ட்னால இறப்பு வந்துச்சுன்னா அவங்க குடும்பத்துக்கு ஒரு 20,000 வெள்ளி நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
ஆனால் இவங்க வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே Malaysia வில் வந்து டோவா பண்ணிட்டு இருக்காங்க எல்லா சூறாவிலையும்.
ம் ம்
ஸோ நம்ம வந்து இது ஒரு பெனிஃபிட்.
இது வரும் இந்தியாவில் உள்ளவங்க மட்டும் இல்லை, Malaysia வில் இருக்கிற உலாமார்களுக்கும் உஸ்தாசும் இருக்கிறாங்களா?
கியாசி 99.9% இப்போ Malaysia வில் உள்ள உஸ்தாத் உலாமா எல்லாமே வந்து இந்தியாவிலேருந்து தான் வராங்க.
இந்தியாவில் உள்ளவங்க. ம்
அதனால அவங்க அருமையாக கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க.
ம் ம் இங்கே.
இங்கே உள்ள சூறாவெல்லாம் மேனேஜ் பண்ணுறாங்கன்னா அவங்க தான் மேனேஜ் பண்ணுறாங்க.
சரி, இப்போதைக்கு இந்த முதல் கட்டமாக 200 எவ்வளோ பேர் சொன்னீங்க?
ரெண்டு
2 பேர். அது அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா, இல்லை என்ன திட்டங்கள் வச்சிருக்கீங்க நீங்க?
அவங்க இப்போ இந்த சூறாவெலாம் வந்து எக்ஸ்பெண்ட் பண்ணுறாங்க.
ம் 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 ம்
பட் நம்மளுக்கு இன்னும் தெரியல எவ்வளோ எக்ஸ்பெண்ட் பண்ணுறாங்கன்னு. அண்ட் ஜிமார்ட் ஆன்லைன் இன்சூரன்ஸ் கீழே ஒரு நம்ம ஒரு சிஎஸ்ஆர் ப்ரோக்ராமாக இதை செய்கிறோம், இவங்களுக்கு பெனிஃபிட் பண்ண.
ம் ம்.
ஸோ ஹோப் that இந்த கம்யூனிட்டிக்கு ஒரு small contribution.
கண்டிப்பா இது வந்து அவங்களுக்கு நிச்சயமா இது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பு தானே.
Yes
12 முறை வந்து செல்லலாம். அவங்க அட்மிட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஒன்று இருக்கு. அப்புறம் அவங்களுக்கு ஏதாவது தற்செயலாக ஒரு விபத்து ஏதாவது நடந்து ஒரு இறப்பு இருந்தா கூட இருக்கு.
yes correct.
நிறைய பெரிய விஷயம், நல்ல விஷயம் பண்ணிருக்கீங்க. தொடர்ந்து நம்ம இதை பத்தி ஜிமார்ட் பத்தி ஒரு விரிவா ஒரு நிகழ்ச்சியில நம்ம வந்து பேசுவோம், என்ன செய்றீங்கன்னு.
ரொம்ப நன்றி.
நன்றிங்க மிஸ்டர் மாரிமுத்து அவர்களே, நன்றி.
Thank you, thank you, thank you, bye.
மீண்டும் சந்திப்போம்.